நமது பொது நூலக இயக்ககம் சார்பில் நாகப்பட்டினம் மாவட்ட நூலக ஆணைக்குழு, மாவட்ட மைய நூலகம் மற்றும் வாசகர் வட்டம் இணைந்து நடத்துகிற ஐயன் திருவள்ளுவரின் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயர திருவுருவச் சிலை நிறுவிய வெள்ளி விழா ஆண்டு கொண்டாட்டத்தினுடைய துவக்க நிகழ்ச்சி இன்றைக்கு சிறப்பாக இங்கே துவங்கியிருக்கிறது. இது எதிர்வரும் இந்த மாத இறுதி வரை இது சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நமது மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிற தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழகத்தினுடைய தலைவர் பாசமிகு சகோதரர் கௌதமன் அவர்களே, தமிழ்நாடு தாட்கோ தலைவர் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் மதிவாணன் அவர்களே, நமது மாவட்டத்தினுடைய நூலகர் ஐயா அவர்களே, நாகப்பட்டினத்தினுடைய நகரமன்ற தலைவர் அருமை சகோதரர் மாரிமுத்து அவர்களே, தமிழ்ச்செம்மல் ஐயா புலவர் சொக்கப்பன் அவர்களே, கவிஞர் ஆமி ஜவஹர் உள்ளிட்ட பெரியோர்களே, தாய்மார்களே, எதிரே அமர்ந்திருக்கிற நூலகர்களே, நமது மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கிற நூலகர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலிலே என்னுடைய மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வள்ளுவன் தன்னை இந்த உலகத்திற்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியால் போற்றப்பட்ட வள்ளுவனை பலர் உலகத்திற்கு அடையாளம் காட்டியிருந்தாலும் கூட நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வள்ளுவனுக்கு செய்த கைமாறு போல உலகத்திலே யாரும் செய்ததில்லை. வள்ளுவனை முழுமையும் அறிந்த தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். திருக்குறளை கரைத்து குடித்து தமிழ்நாட்டிற்கு குறளோவியம் தந்த அந்த மகத்தான தலைவர் நம்முடைய கலைஞர். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய பலர் பார்த்திருக்கலாம், ஒரு சிலர் பார்க்க வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கலாம். கன்னியாகுமரியிலே வள்ளுவனுக்கு நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரத்திலே அர்த்தபூர்வமான சிலை. அந்த சிலை ஏதோ நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரத்தில் வைக்க வேண்டும் என்ற நோக்கமல்ல. அதில் திருக்குறளில் திருக்குறளில் இருக்கிற அந்த நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் மக்களுக்கு சொல்லுகிற, திருக்குறளுடைய பெருமையை சொல்லுகிற அந்த மகத்தான காரியத்தை இந்தியாவிலேயே கலைஞர் இல்லாமல், முத்தமிழறிஞர் இல்லாமல் வேறு எவருக்கும் அந்த சிந்தனை வந்திருக்காது என்பதை ஆணித்தரமாக இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கலைஞரை நினைக்கும் பொழுது நமக்கெல்லாம் வியப்பாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஏறக்குறைய அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியிலும் அரசியலிலும் கோலோச்சிய ஒரு மகத்தான தலைவர். அரசியலை மட்டுமல்ல, இலக்கியத்தையும் தன்னோடு இணைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் அரசியலிலும் கோலோச்சியவர், இலக்கியத்திலும் கோலோச்சியவர் என்கிற பெருமையை பெற்ற ஒரே தலைவர் இந்தியாவிலே நம்மளுடைய கலைஞர் ஐயா அவர்கள்தான். இன்றைக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தி, நீங்கள் எல்லாம் பத்திரிகையில் படித்திருக்கலாம். நம்முடைய கலைஞருடைய படைப்புகள், அவருடைய ஆக்கங்கள், அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் நூத்தி எழுபத்தி மூன்று தொகுதிகளாக தமிழ்நாட்டிலே வெளிவந்திருக்கிறது. இன்று அது நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கிறது. எந்த விதமான ராயல்ட்டியும் அவருடைய குடும்பத்துக்கு கொடுக்காமல் இன்றைக்கு நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கிற செய்தியை படிக்கிற பொழுது உண்மையிலேயே நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த வகையில இந்த நூலகம் என்பது ஏதோ அது ஒரு துறை என்று நாம் பார்க்கக்கூடாது. உலகத்தில் அறிவு புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய இடம்தான் நூலகம். அந்த வகையில் நம்முடைய அரசு, தமிழ்நாடு அரசு எல்லா ஊர்களிலும், எல்லா உள்ளாட்சிகளிலும், ஊராட்சிகளிலும் நூல் நிலையத்தை அமைத்து வாசகர்களை அங்கே ஈர்த்து வரவழைத்து ஒரு அறிவு புரட்சியை தமிழ்நாட்டில் இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிற அரசு நம்முடைய தமிழ்நாட்டு அரசு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். என்னுடைய தொகுதி கீழ்வேளூரிலே ஒரு கிளை நூலகம் வேண்டும் என்கிற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்தது. இன்றைக்கு அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்தின் கீழ் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த நூல் நிலையத்தை கீழ்வேளூர் தொகுதிக்கு தந்து ஒரு கோடியே எட்டு லட்சம் ரூபாயில் அந்த நூல் நிலையத்தை தந்து இன்றைக்கு கட்டுமான பணி துவங்கியிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்து, எனது சார்பிலும் கீழ்வேளூர் தொகுதி மக்கள் சார்பிலும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியையும் தெரிவித்து, இந்த நூலக விழாக்கள் தொடர்ந்து நடை-, நடைபெற வேண்டும். இது ஒரு மகத்தான அறிவு புரட்சியை தமிழ்நாட்டிலே உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பினை எனக்கு தந்த இந்த மாவட்ட, அஹ், நூலக ஆணைக்குழு, அதே போல நம்முடைய மாவட்ட நூலகருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு.